ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வழி இல்லாமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 9. இவன் சொல்கிறது மாதிரி சித்தப்பா தேர்தல் நேரத்தில் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாருங்க. உண்மைதான், நானும் வெளிப்படையாக பண்ண மாட்டேன். ஆனால் சூட்கேஸ் கைமாறும் போது யாருக்கு நான் அவர்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுக்கிறேனோ அவங்களுக்கு தான் என் ஆதரவு. அந்த மாதிரி உன் சித்தப்பாவும் மறைமுகமாக ஏதாவது இதுவரை செய்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அவன் நல்லா ஆள் வச்சு ஊரில் விசாரித்து விட்டு நம்ம பொண்ணுக்கு குறி வச்சிருக்கிறான். இந்த லூசு எதை கேட்டு அவனை லவ் பண்ணினாலோ தெரியலை. எனக்கு கோபம் கண்மண் தெரியாமல் வருது என்று அவர் கோபப்பட, வரட்டும், அவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க என்றவள் கோபத்துடன் காத்திருக்க வீட்டிற்குள் வந்த மைதிலி, அம்மா என்னது அப்பா அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்று கேட்டபடி வர, ஏன் அவர் வந்தது உனக்கு இடைஞ்சலா இருக்கா என்று பொற்செல்வி கோபமாக கேட்க, என்னம்மா என்ன சொல்கிற, அப்பா வந்தால் எனக்கு என்ன என்று அவள் கேட்க, ஆமாம் ஆமாம், நீ தான் என்கிட்ட பொய் சொல்லிட்டு போகிறவளாச்சே. என்னது பொய் என்று சற்று மைதிலி தடுமாற, என்ன சத்தம் குறையுது, பேச வேண்டியது தானே என்று பொற்செல்வி கோபமாக கேட்க, ஓ காட், அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சா, எப்படி, ஜாக்கிரதையாக தானே இருந்தேன் என்று நினைத்தவள், நான் என்ன தப்பாக பண்ணினேன், லவ் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லையே, ஆமாம் நான் லவ் பண்ணுறேன், அதற்கு என்ன இப்போ என்று அவள் தைரியமாக சொல்ல, என்னடி சொன்ன நாயே, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டயே லவ் பண்ணுறேன்னு சொல்லுவ, உன்கிட்ட தாமா சொல்ல முடியும், நீ தானே என்னை பெத்தது என்று கேட்க வந்ததே கோபம் பொற்செல்விக்கு. அருகே டைனிங் டேபிளில் இருந்த கனமான தட்டு ஒன்றை கைக்கு வந்ததை தூக்கி அவள் மேல் வீசியவள் தன் ஆத்திரம் தீரும் வரை அடி பின்னி எடுத்து விட்டார். இதுவரை அடிவாங்கியே இராத அவளுக்கு முதல் முறை விழுந்த அடியில் வலி தாங்காமல் கத்தினாள். அவள் அலறலை கேட்டபடி பல்லை கடித்து கொண்டு இருந்தார் பிரகாஷ் தன் அறையில். சின்ன வயதில் கூட பிள்ளைகளை அவர்கள் அடித்தது இல்லை. நல்லது கெட்டதை சொல்லுவார்கள். இதை செய் என்று, இதை செய் என்று எப்போதும் அவர்களை வற்புறுத்தியது கிடையாது. தவறு என்று சொன்னால் முதலில் அடம்பிடித்தாலும் கூட மைதிலி பிறகு புரிந்து கொள்வாள். கௌதம்தான் சற்று பிடிவாதக்காரன். மகளின் அழுகுரல் அவரை போய் தடுக்க சொன்னது. ஆனால் அவள் செய்த காரியம் அவரை கோபப்படுத்தியது. அடி வாங்கி உடலெங்கும் ஊமை காயங்கள் இருக்க வலியில் அலறினாள் மைதிலி. அடித்து கை ஓய்ந்த பொற்செல்வி தானும் தன் தலையில் அடித்து கொண்டு கதறினார். நம்பினேண்டி, உன்னை நம்பினேன், அதுதான் நான் செய்த தப்பு. எப்போ நீ ஊரில் சித்தப்பா வீட்டில் வச்சு காதலிப்பது என்ன தவறா என்று கேட்டியோ அப்போவே நான் உன்னை சந்தேகப்பட்டிருக்கணும். விட்டுட்டேன்டி. உன் அண்ணனுக்கு நீ சப்போர்ட் பண்ணும்போதே நான் சுதாரித்து இருக்கணும்.
அத்தனை அடி வாங்கியும் அழுது கொண்டிருந்த மைதிலி, இது என் வாழ்க்கை, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, காதலிக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்கு? அடி செருப்பால நாயே, உனக்கு இப்போ தான் 18 முடிஞ்சிருக்கு, இது என்ன கல்யாணம் பண்ணுற வயசா? படிக்கிற வயசு. நான் ஒன்றும் இப்போ கல்யாணம் பண்ண போகிறது இல்லையே, படிக்கணும், அண்ணன் மாதிரி வெளிநாட்டில் போய் படிக்கணும், அப்புறம் வந்து உங்ககிட்ட சொல்லி அனுமதி வாங்கித்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் என்றாள். அவன் யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியும், என் ஃப்ரெண்டு விதிஷாவோட பெரியம்மா மகன், வீட்டிற்கு ஒரே மகன். அவன் அப்பா யாருன்னு தெரியுமா? தெரியாதே என்றாள். உனக்கு தெரியாதுன்னு எனக்கும் தெரியும். இந்த ஊர் உலகத்தை மீறி உனக்கு என்ன தெரியும்? ரொம்ப திமிரா லவ் பண்ணினா என்னன்னு கேட்குற? அவன் அமைச்சர் பரந்தாமனுடைய மகன், அதுவும் சட்டப்படியான மகனும் இல்லை, ரெண்டாம் தாரத்து மகன். அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? பாலும் கல்லும் ஒரே கலர் தாண்டி, ஒரே கலரில் தான் இருக்கும். அதுக்காக பாலுன்னு நினச்சி கல்லை குடிச்சா போதை ஏறி தெருவில் நின்று அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் சாகணும். இப்போ அந்த நிலையில தான் இப்போ நீ இருக்கிற. உன்னால் என் குடும்பமும் இந்த இக்கட்டில் சிக்க போகுது. உன்னை பெத்த பாவத்துக்கு நாங்கள் கஷ்டப்பட வேண்டியது தான். இதோ உன் அப்பா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுகி வீட்டுக்குள்ளே முடங்கி போயிட்டாரு. இன்னைக்கு 4 பேருக்கு தெரிஞ்சது இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஊருக்கே தெரிஞ்சு போகும். உன்னால் உன் திமிர்த்தனத்தால் உன் அப்பா முடங்கி போய் கிடக்கிறாரு என்று தலையில் அடித்து கொண்டு அழுதார். சரியா அந்த நேரம் அவள் ஃபோன் அடிக்க, எல்லாம் என்று அவள் காலேஜ் பேக்கை எடுத்து ஃபோனை எடுத்து பார்க்க விதுஷா என்று வந்தது. எல்லாம் இந்த குடியை கெடுத்தாளே, இவளை நான் நம்பி வீட்டுக்குள்ளே விட்டதால தான் இன்னைக்கு என் குடும்பத்தை பார்த்து மற்றவங்க சிரிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு என்று சொன்ன பொற்செல்வி கோபத்துடன் அந்த ஃபோனை தூக்கி போட்டு உடைத்தார். ஐயோ அம்மா, அது ஐஃபோன் என்று அந்த வழியிலும் மைதிலி கதற, என் குடும்ப மானமே சந்தி சிரிக்குது, இந்த ஃபோன் தானாக்கும், இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சாபம் இந்த ஃபோன் தான் என்றவர் உடைந்த ஃபோனின் சிம் கார்டை எடுத்து கொண்டு போய் நச்சு டாய்லெட்டிற்குள் போட்டுவிட்டார். இதையெல்லாம் தன் அப்பா பார்த்து கொண்டு இருப்பதை கண்ட மைதிலி அப்பாவிடம் போய், அப்பா அம்மா தான் பட்டிக்காடு, காதல்னா தப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க, நீங்களும் ஏன்பா என்று கேட்டு முடிக்கும் முன் விட்டார் ஒரு அறை பிரகாஷ். உன்னை முன்னாடியே இப்படி நாங்கள் தட்டி வச்சிருந்தா நீ இப்போ இப்படி பண்ணியிருக்கிற மாட்டாய் என்றவர் தன் அறைக்குள் போய்விட்டார். என்னங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, எப்படி நாம் நம்ம பொண்ணை அவங்கிட்ட இருந்து காப்பாத்துறது?
எங்க ஐயாவையும் சித்தப்பாவையும் வர சொல்லவா என்று கேட்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை செல்வி. கௌதமை வர சொல்லி இருக்கிறேன். பிரைவேட் ஜெட் வச்சு வருவான். அவன் வந்த பிறகுதான் என்ன செய்யறதுன்னு முடிவு பண்ணணும் என்றார். கவனமாக இரு மைதிலி, கவனமாக இரு மைதிலி. அவள் அறையை விட்டு வெளியவே வரக்கூடாது. வீட்டில் சமையல்காரம்மா மற்ற வேலைக்காரங்க யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. இல்லைங்க, அவள் வர்ற நேரம் யாரும் வீட்டில் இல்லை, அனுப்பிட்டேன் என்ற பொற்செல்வி மகளின் அறைக்கு செல்ல அங்கே மகள் அழுதபடி படுத்திருந்தாள். கதவை பூட்டி சாவியை எடுக்க பட்டென்று எழுந்து வந்த மைதிலி, அம்மா அம்மா கதவை ஏன் பூட்டுற என்று கேட்க இவர் பதிலே சொல்லலை. ஃபோனை உடைத்தாலும் அந்த விதுஷா இவளை தொடர்பு கொள்ள நினைப்பாள் என்று தான் நினைத்தார்கள். நம்ம வீட்டு விஷயம் அவனுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. இவள் அவன்கிட்ட சொன்னாளா இல்லை அவன் ஆள் நம்ம வீட்டில் உளவாளியா இருக்கானான்னு தெரியலை. முதலில் அதை கண்டுபிடிக்கணும் என்றார் பிரகாஷ். பொற்செல்விக்கு தன் கணவர் வேண்டாம் என்று சொல்லாததால் தன் சித்தப்பாவிற்கு ஃபோன் பண்ணினார். அந்த நேரம் அன்பு செல்வம் கடையில் இருந்தார். பொற்செல்வி என்றதும் ஃபோனை எடுத்து பேசினார். என்னதாயி என்றதுதான் தாமதம். சித்தப்பா என்று அவள் கதறி அழ அவ்வளவுதான். அந்த உருண்டு திரண்ட கரடு முரடான மனிதரின் இதயம் தாளம் தப்பி துடித்தது. தாயி தாயி அழுகாத தாயி, என்னன்னு சொல்லு என்றார். சுருக்கமாக நடந்ததை பொற்செல்வி சொல்ல கேட்டவர், தாயி அவசரப்படாத, இது பொண்ணு புள்ள விவகாரம், அதுவும் நம்ம பொண்ணுக்கு அத்தனை விவரம் பத்தாது, இரு நானும் ஐயாவும் வர்றோம் என்றார். சீக்கிரம் வாங்க சித்தப்பா என்ற பொற்செல்விக்கு இப்போதுதான் ஏதோ யானை பலம் வந்த மாதிரி ஒரு உணர்வு. பிரகாஷிற்கு சங்கடமாக இருந்தது. அம்மாவின் தூரத்து உறவு பெண்தான் பொற்செல்வி. தாய் தந்தை இல்லை. சித்தப்பா வீட்டார் ஆதரவில் இருக்கிறா. வசதி வாய்ப்பு உண்டு. ஒரே பெண் என்று அம்மா சொன்னபோது கூட கிராமத்து பெண் என்ற எண்ணம்தான் அவருக்கு. ஆனால் பெண்ணை பார்த்ததும் பிடித்து போனது. சரி என்று கட்டிக்கொண்டார். அவள் ஐயாவும் சித்தப்பாவும் அவனை அப்படி தாங்கினார்கள். தாய் தந்தை இல்லை என்ற குறையில்லை. அவள் சொத்தை பாதுகாத்து பெருக்கி அவளுக்கு ஆள் வைத்து பிரசவம் பார்த்து தாய்மாமன் சீர் செய்து என்று சகலமும் செய்தார்கள். அவள் சித்தப்பா பற்றி இவளே சொல்லி இருக்கிறா. ஊரில் யார் பசி என்று வந்தாலும் சரி, உதவி என்று வந்தாலும் சரி, வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைக்கு கிட்ட கூட சொல்லாமல் இருக்கிறத தூக்கி கொடுத்துட்டு வீட்டில் திட்டு வாங்குவார் சித்தப்பா என்பாள்.
ஐயா சித்தப்பா குணம் தெரிந்த பிறகு பிரகாஷ் அவளுடைய பிறந்த வீட்டு சொத்து வருமானத்தை பற்றி கேள்வியே கேட்க மாட்டார். மனைவியும் தேவையில்லாமல் எந்த செலவும் செய்ய மாட்டாள். எனவே அதை பற்றி கண்டுக்கவே மாட்டார். ஆனாலும் பொற்செல்வி அவள் காசில் சித்தப்பா செய்த உதவிகளை பற்றி சொல்லுவாள். அந்த ஊருக்குள் போகும்போது அவருக்கும் பொற்செல்விக்கும் அத்தனை மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதற்கு காரணம் அவள் சித்தப்பாவின் அந்த உதவும் குணம். இதனால் நல்லது தானே செய்கிறார் என்று இவரும் பேசாமல் விட்டு விடுவார். அப்படி இத்தனை வருடம் நல்லது செய்ததற்கு பலன்தான் என் மகளை ஒருத்தன் இப்படி கட்டம் கட்டி தூக்க காரணம். என்னதான் அவன் இவளை கட்டம் கட்டினாலும் இவளுக்கு அறிவு எங்கே போச்சு? வீட்டில் சொல்லி இருக்க வேண்டாமா என்று தான் நினைத்தார். மகளுக்கு நேரம் தவறாமல் சாப்பாடு கொண்டு போய் வைத்துவிட்டு வரும் பொற்செல்வி மகளிடம் முகம் கொடுத்து பேசவே இல்லை. அவள் காதலித்தது எல்லா தாய் தகப்பன் போல் பிடிக்கலைதான். ஆனாலும் அதை கூட அவர்கள் பொறுத்து போவார்கள். ஆனால் காதலிப்பவன் யார், எவர், என்ன செய்கிறான் என்று கூட தெரியாமல் அவள் காதலித்ததைத்தான் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. படிக்கும் பெண் கொஞ்சம் கூட விழிப்பாக சுதாரிப்பாக இல்லையே, இவள் குணம் தெரிந்துதான் அவன் இவளை இப்படி ஏமாற்றி இருக்கிறான் என்ற கோபமும் ஆத்திரமும் தான் அதிகம் வந்தது. மகளிடம் முகம் கொடுத்து பேசவே இல்லை. அம்மா, எதுக்கு என்னை இப்படி அடைச்சி வச்சிருக்கீங்க என்று மைதிலி கோபமாக கேட்க, நீ செய்த வேலைக்கு கொன்னே போட்டிருக்கணும். உயிரா பெத்து வளர்த்து ஆளாக்கிட்டு அதை செய்ய முடியலை, அதுதான் இப்படி செய்யறேன். படங்களிலும் கதைகளிலும் காதலை எதிர்த்து பெத்தவங்க இப்படி பண்ணுறதை பார்த்தபோது படித்தபோது ஏன் இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிறாங்க என்று தோணும். ஆனால் சூழ்நிலை என்ன என்று புரிந்தால்தானே எதையும் சொல்ல முடியும். காதலை நாங்கள் மறுக்கலை, நீ காதலித்தவனைத்தான் மறுக்கிறோம். நம்ம இனம்தான், அதாவது மற்றவர் பார்வைக்கு அவன் தங்க ஊசிதான். அதுக்காக எடுத்து வயிற்றுல குத்திக்க முடியுமா என்ன? அந்த ஊசி பூரா விஷம் இருக்கே. தங்க ஊசிதான், ஆனால் விஷ ஊசி. இப்போ நானோ உன் அப்பாவோ மதம், இனம், மொழி, பணம் என்று பார்த்து உன் காதலை வேண்டாம்னு சொல்லலை. நல்லா கேட்டுக்க, உன் காதல்தான். ஏன்னா அவன் உன்னை காதலிக்கவே இல்லை. உன்னை வைத்து அவன் ஆதாயம் தேட பார்க்கிறான். உன்னை பற்றி தெரிந்து நல்லா விசாரித்து உன்னை வச்சு வளைச்சு பிடிக்க பார்க்கிறான். அதுக்கு துணை போனவ தான் அந்த அடிக்கடி உன் ஃப்ரெண்டு விதுஷா. அவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. உன் மேலே அவளுக்கு அப்படி என்னடி கோபம்? இப்படி ஒருத்தங்கிட்ட உன்னை மாட்டி விட்டு இருக்கிறாளே என்று பொங்கினார் பொற்செல்வி.